கழிவுமீன் ஆலைகளுக்கு எதிரான போராட்ட களம் இன்றைக்கு அறுநூறாவது நாட்களை தாண்டி நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தை முன்னெடுத்து தொடர்ச்சியாக எந்த ஒரு சமரசமின்றி நடத்தி கொண்டிருக்கும் பொட்டலூரணி வாழ் தாய் தமிழின் இரத்த சொந்தங்களுக்கும் ஊர் நிர்வாகிகளுக்கும் இந்த போராட்டத்துக்கு உறுதுணை தந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து ஆதரவு தருகின்ற தோழர் அமைப்புகளுக்கும் மற்றும் நாங்கள் பேசுவதை மறைந்திருந்து ஒட்டுக்கொண்டு ஒட்டு கேட்டுக் கொண்டிருக்கிற உளவுத்துறை என் நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இயற்கை எனது நண்பன், வாழ்க்கை எனது தத்துவ ஆசிரியர், வரலாறு எனது வழிகாட்டி என்கின்றார் தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். அப்படி எங்களுக்கும் வழிகாட்டியாக இருக்கின்ற இந்த பொட்டலூர் வாழ் தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உங்கள் நீங்கள் எல்லா பேருந்துகளையும் இந்த பொட்டலூரணி விளக்கில் நிறுத்தி செல்ல வேண்டும் என்று போராடிய அந்த போராட்டத்தை நாங்கள் வழிகாட்டியாக கொண்டு வருங்காலத்தில் இன்னொரு நாளைக்கு அதை மனு கொடுக்க போறேன். முருகன்புரம் விளக்கில் முருகன்புரம், இடமிருதம் புளியங்குளம், ஆச்சிக்காடு, வல்லக்குளம், கோனார்குளம், சுற்று வட்ட வடக்கு காரசரி சுற்று வட்டார மக்கள் அந்த முருகன்புரத்தில் விளக்கில் அனைத்து பேருந்துகளும் நிற்காமல் செல்கின்றன என்கின்ற கோரிக்கையை நம் முன்னே என்னிடத்திலே வைக்கின்றார்கள். எனவே அடுத்த கட்ட போராட்டமாக முருகன்புரம் விளக்கிலும் பொட்டலூரணி விளக்கில் நாங்கள் போராடிய பிறகும் ஒரு சில பேருந்து ஒரு நிற்காமல் செல்கிறது. அதிலும் நாங்கள் சாலை மறியல் போராட்டத்தை நட நடத்துவோம். இல்லையே அதற்கு முன்பே நீங்கள் சுதாரித்துக் கொண்டு முருகன்புரம் விளக்கிலும் பொட்டலூரணி விளக்கிலும் அனைத்து பேருந்துகளையும் முறையாக நின்று சொல்லி பயணிகளை பொதுமக்கள் ஏற்றி இறக்கி செல்ல வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் சாகடிக்கப்படலாம், ஆனால் நான் ஒருபோதும் தோற்கடிக்கப்பட மாட்டேன் என்கின்றான் புரட்சியாளர் சேகுவேரா அவர்கள். அப்படி நாங்கள் செத்தாலும் ஒழிய இந்த போராட்டத்தை விட்டு நாங்கள் பின் செல்லவே மாட்டோம் என்பதை காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னென்ன சேட்டை பண்ற நீ? தொடர்ச்சியாக இந்த மக்கள் போராடுகிற போராட்டத்தை கண்டுகொள்ளாமல் காதில் செவி செவிடனுக்கு ஐயா சொல்வது போல செவிடனுக்கு சங்கு காதில் சங்குது போல ஊறிக்கொண்டிருக்கிறோம். நீ கேட்காமல் சென்று கொண்டிருக்கிறாய். நாங்க தொடர்ச்சியாக இந்த ஆட்சியாளர்களை கேட்டுட்டு இருக்கோம். நாங்க போராடுற அறுநூறு நாள் உன் பிரச்சனை என்னன்னு கேட்க தகுதியற்ற நீ அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், நீ என்னடா அதிகாரி? என்ன அதிகாரி? ஒரு ஜனநாயகம் என்பது ஒரு ஜனநாயக நாடுங்கிற என்ன ஜனநாயக நாடு? ஒரு தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறோம். இந்த தேர்தலுக்கு அனைத்து தேர்தலுக்கும் மூத்த அல்லது பொறுப்பு அதிகாரிகள் அதிகாரியாக இருக்கிற மேலதிக அதிகாரியாக இருக்கிற மாவட்ட ஆட்சியர் இன்னைக்கு ஒரு உன் பிரச்சனை என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் காலத்துல வந்து கேட்கிறேன். நீ தோத்துட்ட, நீ தோத்துட்ட. இந்த பொட்டலூரணி வாழ் தமிழ் மக்களிடம் நீ தோத்துட்ட. உனக்கு என்ன பயம்? உனக்கு என்ன அச்சம்? நீ வந்து கேட்கணும்ல, உன் பிரச்சனை என்னமா? போன முறை தேர்தலை புறக்கணிச்சிட்டீங்க, தொடர்ச்சியாக போராடிட்டீங்க. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிட்டு பெருமிதம் பீத்தி கொண்டு தெரிகிறீர்கள். சுதந்திரம் அன்னைக்கு வீட்டுக்கு வீடு கருப்பு கொடி ஏற்றிருக்கோம். நீ ஐம்பது மணி கண்டுக்கல. என்னடா சுதந்திரம் அடைஞ்சிட்ட? இதுக்கு ஆங்கிலேயனே பெருசு, ஆங்கிலேயனே பரவாயில்லையே. இது சுதந்திர நாடா? இது ஜனநாயக நாடா? வாக்கு வாக்களிப்பது ஒவ்வொரு ஜனநாயகவாதியின் கடமை. அந்த வாக்கு இதுவரைக்கும் இந்த மக்கள் தரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை மக்கள் புறக்கணிச்சுட்டாங்க. நீ இன்னும் கேட்கல. அப்புறம் என்னடா நீ அதிகாரத்துல இருக்கிற? நீ தோத்துட்ட மக்கள்கிட்ட. இதுல வேற பீத்திக்கிற. நல்லாட்சி தந்துட்ட, நல்லாட்சி தந்துட்டேன்னு. என்ன நல்லாட்சி தந்த நீ? இந்த கனிமொழி அறுநூறு நாட்களாக போராடுறோம்ல, நீ எத்தனை முறை? ஐந்து முறை ஏற்கனவே மத்திய அமைச்சரா இருக்கிற, இந்த நாடு தூத்துக்குடி நாடாளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கிற, இந்த திரும்பவும் நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கோம். இந்த கனிமொழி அம்மையார் இறங்கி வந்து ஏம்மா உங்க பிரச்சனை என்னமா கேட்கறது உனக்கு துப்பு இல்ல. அப்புறம் என்ன புடுங்கின நீ நல்லாட்சி தந்த? யாருக்கிட்ட கதை போட்டுட்டு இருக்க? இங்க இருக்கிற திமுக எம்எல்ஏ அம்மையா சண்முகா, அண்ணன் சண்முகா, இன்னைக்கு உன் பிரச்சனை என்ன கேட்க கேட்க திறக்க திராணி அற்றவனா இருக்கிற நீனு. அப்புறம் என்னடா நீ ஆட்சி நல்லாட்சி தந்த நல்லாட்சி தந்த பீதிக்கு தெரியல. காவல்துறை மக்களின் காவலன்னு சொல்றோம், அவ்வளவு திட்டு பையனா இருக்கான். ஒண்ணு ரெண்டு ஏழு நம்ம ஊர்ல பிறந்த காவல்துறை அதிகாரி கூட ஒண்ணு ரெண்டு எங்கோ இந்த நூத்துக்கு ஒண்ணு நல்லா இருக்குமாங்கல்ல, அது மாதிரி ஒண்ணு ரெண்டு நல்லா நேர்மையான காவல்துறை அதிகாரி இருக்காங்க. இந்த புதுக்கோட்டையில இருக்கிற காவல்துறை அதிகாரி ஏற்கனவே எத்தனை கூட்டத்தை சொல்லிட்டோம். இதே இந்த பொட்டலூரணி கிராமத்தில் கோயில உண்டியல கலாண்டு போயிருக்காங்க. இந்த தெய்வீகபுரத்துல அந்த கருசாமி கோயில கோயில் உண்டியல வச்சு கலாண்டு போயிருக்கான். அந்த களவாணி பயில தயா விநாயகர் களவாணி சொல்லி அந்த அதுல இருக்க சிசிடிவி கண்காணி கேமராவை எடுத்து காமிச்சு இன்னைக்கு வரைக்கும் இந்த புதுக்கோட்டை ஸ்டேஷன்ல இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. அவன் திருடவன் எவன் அந்த காணும். உனக்கு சிசிடிவி கேமரா சிசிடிவி கேமரா காமிச்சாச்சு, கண்காணிப்பு கேமராவை உங்ககிட்ட ஒப்படைச்சாச்சு. யார் திருடன் கண்டுபிடிச்சு சொல்லி சொல்லுறா சொல்லனா இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கல. திருடன் எப்படி திருடனை காட்டி கொடுப்பான் சொல்லுங்க? அப்படிதான் இருக்கான்.
என்னத்தை சொல்றது ஒண்ணுமே புரியல. வாக்கு இன்னும் தேர்தல் வரப்போறது பாருங்க. அவன் முடிவு பண்ணிட்டான், நீங்க வாக்கு செலுத்த மாட்டீங்கன்னு தெரிஞ்சு போச்சு திமுக காரனுக்கு. நமக்கு வாக்கு இந்த வாக்கு கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால நினைக்கிறான் கண்டுக்காம இருக்காரான். நீ கண்டுக்காம இருந்தா ராஜா, நீ பொட்டலூரணி மக்கள் மட்டும்தான் ஓட்டு போட மாட்டாங்கன்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா? நீ நீ நினைச்சிட்டு இருக்கியா? இங்க இருந்து அடைக்கலாபுரம் வரைக்கும் இந்த பிரச்சனை கொண்டு போவேன், கொண்டு போவேன். மக்களுக்கு தெரியும், நீங்கள் போராடுவதனால் தான் தொடர்ச்சியாக நீங்கள் அவர்கள் நீங்க முன்னமைக்கு இருந்த அந்த நச்சு புகை, அந்த கழிவு நிறுவனத்திலிருந்து வெளியிருக்க அந்த நச்சு புகையானது முன்னமைக்கு நீங்க குறைஞ்சிருக்கு. அது மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதை சொல்றாங்க, முன்னமைக்கு இது குறைவு. அப்படி என்றால் என் அன்பான மக்களே, உங்கள் போராட்ட வெற்றியை நோக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து விடுங்கள். நீங்கள் புண்ணியம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆமா, முன்னமைக்கு இப்ப அடக்கி வாசிக்கிறான், கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறான். இன்னும் ராஜா நீ கொஞ்சம் கொஞ்சம் இருக்க இருக்க இருக்கு ராஜா உனக்கு. இன்னும் ஒட்டுமொத்த அத்தனை கிராமத்துக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போய் திமுக திமுகங்கிற கட்சி இந்த மண்ணுல ஒத்த வாக்கு கூட வாங்கலங்கிறத இந்த ஆளுங்கட்சிக்கு எடுத்து காட்டி நிரூபிப்போம், கட்டாயம் நிரூபிப்போம். அப்போ உனக்கு தெரியும் ராஜா, வாழ்க்கை ஒரு வட்டம் தானே. மேல இருக்க கீழே வருவான், கீழே இருக்க மேல வருவான். அப்போ நாங்க தொடர்ச்சியாக போராடி உங்க ஏற்கனவே நான் பல கூட்டத்தில் சொல்லியிருக்கிறேன், நம்மளை சாதியாக மதமாக பிரிப்பார்கள், அரசியல் கட்சிகளாக நம்மை பிரிப்பார்கள். அந்த வேலையும் நீ செஞ்சுட்டு இருக்க, இன்னைக்கு வரையும் செஞ்சுட்டு இருக்க அந்த காவல்துறையும் அந்த அரசியல்வாதிகளும். என் அன்பான மக்களே, ஒற்றுமை இல்லாத நீர்த்துளி கூட தனித்தனியாக இருந்தால் நீங்கள் தாகத்துக்கு என்ன செய்வீங்க பாருங்க. ஒற்றுமையோடு அந்த நீர்த்துளிகள் இருந்தால்தான் தண்ணீராக பயன்படுத்துவார்கள். அப்படி நீங்கள் ஒற்றுமையோட இருக்கிறாங்க. நான் எல்லா கூட்டத்திலையும் இதை வலியுறுத்துறேன், ஒற்றுமையா இருக்க. அங்க எல்லாரும் எல்லாம் ஒன்று ரெண்டு பேரு அந்த உளவுத்துறை, இந்த அரசியல்வாதிகள், இந்த அரசியல், இந்த திருட்டு திராவிட கட்சிகள் நமக்குள்ள ஒரு விஷத்தை கக்கி நமக்குள்ள பிளவுகளை ஏற்படுத்த முற்படுகிறார். அதுக்கு நீங்கள் ஒருபோதும் இடம் கொடுக்காதீர்கள், இடம் கொடுக்காதீர்கள். எனவே என் அன்பான மக்களே, போராட்டத்தை தொடர்ச்சி தொடர்ச்சியாக நாம் செய்து கொள்கிறோம். போராட்டம் இல்லாத வாழ்க்கை சுவையற்றது என்கிறான். போராட்டமே நமக்கு வாழ்க்கையாக கொடுத்திருக்கிற தொடர்ச்சியாக தமிழக அரசு இன்னைக்கு எங்க பார்த்தாலும் ஐயா சொன்ன போல போராட்டம். அங்க செவிலியர்கள் போராட்டம், இங்க போக்குவரத்து துறை போராட்டம், ஆசிரியர் பெருமக்கள் போராட்டம், சம்பளம் தருவாங்க. எங்க பார்த்தாலும் போராட்டம். எந்த அரசு பணி நாம என்ன கேட்கிறோமோ அதை செய்ய மாட்டான். ஆனா நம்ம என்ன கேட்கலையோ அதை செய்வான். வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் தருவோம்பா, டிவி கொடுப்பேன், மிக்சி கொடுப்பேன், கிரைண்டர் கொடுப்போம்பா. ஆனா நாம கேட்கறது நம்ம வாழ்வாதாரம். நம்ம வாழ்வாதாரத்தை கேட்டு நிக்கிறோம், அதை காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறான். தொடர்ச்சி நம்ம எதிர்கால தலைமுறை சந்தைகளுக்காக நம்ம போராடுகிறோம் என்பதை நாங்கள் எத்தனை முறையை தெரிவுபடுத்திட்டோம். ஆனா அந்த அரசு கண்டுக்கல, இந்த காவல்துறை கண்டுக்கல, இந்த அதிகாரிகள் கண்டுக்கல, இந்த அரசியல்வாதிகள் கண்டுக்கல.
அப்போ வரும் எதிர்காலம் இந்த, இந்த தேர்தலில் உனக்கு இருக்கு சவுக்கடி. இந்த தேர்தலில் நாங்கள் உனக்கு இந்த ஆளும் அரசுக்கு நாங்கள் சரியான சவுக்கடி தெரிவி கொடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் தமிழ்.